Jayalalithaa என்கிற ஒரு கதாபாத்திரம் ஒரு சினிமா நடிகை தானே. அந்த கதாபாத்திரம் MGR உக்கு என்னென்ன வகையில் எந்தெந்த வகையில் 200% துரோக சிந்தனையோடைய கடைசி வரை அது அரசியலில் இருந்துச்சு. mgr கூட இருக்கும் போதே, அதற்கு முன்னாலே அவர் ஆட்சியில் இருக்கும்போது Jayalalithaa வினுடைய ஒரே நோக்கம், லட்சியம், வெறி அப்படின்னு கூட சொல்லலாம். mgr கையால் வந்து தாலி கட்ட வச்சிடணும். Jayalalithaa வினுடைய வளர்ச்சி கட்சி போயிட்டுருக்கு. Jayalalithaa வினுடைய ஆதரவாளர்கள் வந்து mgr இருக்கும்போது Jayalalithaa வோட ஆதரவாளர்கள் அப்பட்டமாக Jayalalithaa பக்கம் நிற்கிறாங்க. ஆனால் MGR ஐ வந்து எதிர் அப்படி இல்லை. அப்போது அவருக்கு வந்து MGR உக்கு வந்து டெல்லியில் தொடர்பு கொள்றதுக்காக ஒரு கிளாமரான ஒரு முகம் தேவைப்பட்டது. அதனால் Jayalalithaa வை உள்ளே பூத்துறாரு, டெல்லிக்கு அனுப்புகிறாரு. அந்த டெல்லி தொடர்புகள் மூலம் அவருக்கு பல காரியங்கள் நடந்திருக்கலாம். Jayalalithaa வும் அதனால் இருந்தார். அப்போ sasikala வினுடைய டாமினேஷன் வந்து போயஸ் கார்டன்லையும் கட்சியிலையும் அதிகமானதுனால Jayalalithaa அப்புறம் Jayalalithaa வினுடைய என்ன சொல்கிறது சர்வாதிகாரம், சைக்கோத்தனத்தெல்லாம் நம்ம நேரடியாக பார்த்த ஆட்கள். அதில் வந்து குறிப்பாக வந்து அதில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது தெரியுமா? அவர் ஆட்சி கட்சியில் சேர்ந்த புதுசில் அதெல்லாம் வந்து Jayalalithaa காட்ட முடியாது இல்லையா? காட்டினா உடனே தூக்கி எறிஞ்சிடுவார் mgr. அதெல்லாம் வந்து பெரிய கில்லாடி தானே அவர்.
Realone Media பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் விஷால் பொலிவரின் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய அறியாத பக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த mgr அவர்களும் சரி, Jayalalithaa அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமான உறவு அப்படின்றது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் இதில் சில அறியப்படாத தகவல்களை சொல்றதுக்காக நம்ம கிட்ட ஜேர்னலிஸ்ட் பரமேஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சகோதரா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், எங்கள் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா mgr Jayalalithaa அவர்கள் வந்து வெறும் யூடியூபில் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். அவங்கள பற்றி நிறைய காசிப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களும் சரி பல பத்திரிகையாளர்களும் பேசியிருப்பாங்க. குறிப்பாக வந்து mgr அவர்களுடைய அந்த கடைசி கட்டம் அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஆர்வமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. mgr அவர்களுடைய அந்த கடைசி கட்டத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான அறியப்படாத தகவலை பற்றி ரியல் ஒன் நேயர்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சொல்லிடுவோம். அதனால் இப்போ வர்ற 24 Jayalalithaa வுடைய பிறந்தநாள் வருது. அந்த நேரத்தில் இப்போ இன்னைக்கு ஒரு தகவல் தினசரி பத்திரிகையில் மீடியாக்களில் ஒரு தகவல் வந்திருக்கு. அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது Jayalalithaa சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிக்கி ஜெயிலுக்கு போய் அப்புறம் பெயில் கிடச்சி வந்து அதற்கு முன்னால் முழுமையான தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னால் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதற்கு பதிலாக வந்து sasikala உள்ளே போனாங்க, 4 வருஷம் சொன்னாங்க. அதெல்லாம் விஷயம். அப்போது Jayalalithaa சொத்து குவிப்பு வழக்கில் கைப்பற்றப்பட்ட அவர் வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்ட, அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட, அவர் கூட இருந்த sasikala வந்து கைப்பற்றப்பட்ட இந்த தங்க நகைகள் அப்படின்னு ஒரு 28 கிலோ தங்க நகைகள் வந்து பெங்களூரு அந்த விசாரிப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளி தான் Jayalalithaa. அந்த குற்றவாளியினுடைய நகைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாகவே பல வருஷங்களாக அந்த இதில் பெங்களூர் நீதிமன்றத்திலாம் இருக்குது. அது சம்மந்தமாக தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு போட்டு இப்போது மார்ச் 7ஆம் தேதிக்குள்ளே 6லேருந்து 7க்குள்ளே Jayalalithaa வுடைய 28 கிலோ தங்க நகைகளை வந்து தமிழக அரசிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டுச்சு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா 28 கிலோ தங்க நகைகள் அப்படின்னு ஒரு பட்டியல் என் கண்ணுக்கு தட்டுப்பட்ட பட்டியல் பட்டு எல்லாம் பத்திரிக்கையில் வந்ததான், நம்ம ஒன்றும் அதில் பார்த்திங்கன்னா தங்க நகைகள் அப்படின்னா நமக்கு தங்கம்னா நம்ம தங்கம் மட்டும் தான் தெரியும். இதெல்லாம் படிக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து அதாவது அந்த காலத்தில் அரசிகள், ராணிகள் கதைகள் சினிமாக்களில் வந்து அந்த வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டோம். ஆஹா, ராணிகள், வைடூரியங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், முத்துக்கள், பவளங்கள், மாணிக்கக்கற்கள் அப்படின்னு ஒரு டைலாக்லாம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த நகைப்பட்டியலில் வந்து இருக்குது. இந்த Jayalalithaa என்கிற ராணியின் பட்டியலில் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஒரு ராணியினுடைய ஒரு முழுமையான ராணி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்தில் தான் Jayalalithaa வுடைய ஆட்சியும் அது ஒரு அலங்கோலம் நடந்துச்சு ஆட்சின்ற பேரில், அதை விட்ருவோம். இப்போ அந்த பிறந்தோம்னா நீங்கள் கேட்ட mgr விஷயங்கள் இருக்கு இல்லையா? mgr அப்படின்றவர் Jayalalithaa வுடைய அரசியல் குரு அப்படின்றதே எல்லாருக்கும் தெரியும். ஒரு பத்திரிகையாளர்ன்ற முறையில் இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி mgr கூட அதெல்லாம் நமக்கு இல்லை. நமக்கு நம்ம வயசு, நம்மளுடைய வயது ஒரு காரணம். அவருடைய ரெண்டாவது நம்ம உள்ளே வர்றதுக்குள்ள, நம்ம பத்திரிகைக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவருடைய மரணமும் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி நமக்கு பழக்கம் இல்லை. Jayalalithaa இருக்கும்போது Jayalalithaa வுடைய ஆட்சியின் இது நேரடியாக ஆலங்கோலங்களை பார்த்தது, Jayalalithaa வுடைய என்ன சொல்கிறது சர்வாதிகாரம், சைக்கோத்தனத்தெல்லாம் நம்ம நேரடியாக பார்த்த ஆட்கள். அதில் வந்து குறிப்பாக வந்து அதில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது நக்கீரன் பத்திரிக்கை. அதில் கிட்டத்தட்ட 30 வருஷம் நம்ம இருக்கும்போது Jayalalithaa அப்படிங்கும்போது இப்போ என்னன்னா, அதிமுகவில் ஒரு விஷயம், எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனைனா, அம்மாவுக்கே துரோகம் பண்ணவர், அம்மானா Jayalalithaa, அம்மா அது அம்மான்னு எப்படி சொல்கிறேன்னு தெரில, Jayalalithaa வுக்கே துரோகம் பண்ண பன்னீர்செல்வம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம். இவர் இதே மாதிரி அவர் பன்னீர்செல்வம் வந்து Jayalalithaa வுக்கு துரோகம் பண்ண எடப்பாடி வீழ்த்துவோம் அப்படி இப்படின்னு போகிற மல்லு கட்டிக்கிட்டு தர்றாங்க ரெண்டு பேரும். ஆனால் Jayalalithaa என்கிற ஒரு கதாபாத்திரம் ஒரு சினிமா நடிகை தானே, அந்த கதாபாத்திரம் MGR உக்கு என்னென்ன வகையில் எந்தெந்த வகையில் 200% துரோக சிந்தனையோடைய கடைசி வரை அது அரசியலில் இருந்துச்சு, mgr கூட இருக்கும்போதே இருந்தது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமும் இருக்குது. நம்மகிட்ட பேசின ஒரு மிகப்பெரிய மூத்த பத்திரிகையாளர் ஐயா சோலை அப்படின்ட்டு ஒருத்தர், அவர் என்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டார். பகிர்ந்துக்கிட்டார்னா அப்போ நம்ம ஐயா சோலை கூட இப்போ எப்படி இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரலாம். என்னென்னா 2000 அவர் ஐயா சோலையை பொறுத்தளவு அவர் வந்து MGR-ஓட வந்து ஒரு 20-22 ஆண்டு காலம் வந்து உதவியாளராக இருந்தவர். mgr சினிமாவில் இருக்கும்போது அங்கேருந்து கூட அப்படி அவர் கூட பயணித்தவர். திண்டுக்கல் பக்கத்தில் ஐயம்பாளையம் தான் அவருக்கு ஒரு சொந்த ஊர். அவர் மதுரை காமராஜர் இது தியாகராஜர் கல்லூரியில் படித்தவர், கல்லூரி படிப்பை முடித்தவர். அவருடன் படித்தவர் தான் தமிழகத்தினுடைய கூடுதல் டிஜிபியாக இருந்த ஜாபர் ஷேட் அப்படின்றாங்க. அவருடைய மாமனார் வந்து அவருடைய கல்லூரி தோழர், ஐயா சோலையுடைய கல்லூரி தோழர். இப்போ படித்து முடித்து சென்னை வரும்போது இப்போ பல கட்டங்கள் முயற்சி mgr-ட்ட வந்து சேர்ந்துடுறாரு. MGR-க்கு மேடை பேச்சு எழுதி கொடுக்கறது, குறிப்புகள் எழுதி கொடுக்கறது. அப்புறம் ஆங்கில பத்திரிகையிலேருந்து அப்போது டெல்லியிலேருந்து ஆங்கில பத்திரிகைகளுக்கு வந்து MGR-ஐ பேட்டி எடுக்க வரும்போது சோலை தான் கூட இருப்பார். தனி உதவியாளர், நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு MGR-ஆல் மிகவும் மிக நம்பிக்கைக்குரிய உதவியாளர், ரைட்டுங்களா. அவர் MGR இருக்கிறார். அதன் பிறகு mgr வந்து ஒரு கட்டத்தில் Jayalalithaa வை உள்ளே கொண்டு வரார், அரசியலுக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்போது என்னென்னா சில Jayalalithaa வுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு சரி கட்சி மேலே ஆர்வமாக இருக்குன்னு ஒரு Jayalalithaa உள்ளே கொண்டு வராரு. அது எல்லாருக்கும் அதிமுக காரர்களுக்கு வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போது அப்படிப்பட்ட ஐயா சோலையை நியமித்தவர் தான் Jayalalithaa வுக்கு உதவியாளராக சோலையால் நியமிக்கப்பட்ட, அடையாளங்காட்டப்பட்டு நியமிக்கப்பட்டவர் தான் sasikala. அப்போ வந்து sasikala வுக்கு Jayalalithaa வுக்கு உதவியாளராக இருக்கணும், ஆனால் நமக்கு விசுவாசமாக இருக்கணும் சோலை அப்படின்னு சொல்லி சோலையிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து அந்த பொறுப்பை வந்து அவர் சிரமம் கொண்டு அப்போது இருந்த தமிழக அரசின் பொதுப்பணித்துறை தலைமைச் செயலாளர் சுப்பிரமணியன் அப்படின்ற நினைவு எனக்கு, அவர் ஐயா சொன்னார். அவருடைய சிபாரிசின் பேரில் அவர் மூலியமாக சொல்லி அப்போ sasikala வந்து உள்ளே என்ட்ராகிறாங்க. அதற்கு பிறகு நடந்த இதெல்லாம் விஷயம். அப்போ Jayalalithaa வந்து mgr ஆட்சி இருக்கு, Jayalalithaa கட்சி வந்து Jayalalithaa வுடைய வளர்ச்சி கட்சி போய்கிட்டு இருக்கு. Jayalalithaa வுடைய ஆதரவாளர்கள் வந்து mgr இருக்கும்போதே Jayalalithaa வோட ஆதரவாளர்கள் அப்பட்டமாக Jayalalithaa பக்கம் நிற்கிறாங்க. ஆனால் MGR-ஐ வந்து எதிர்த்து நிற்க முடியாது. அவருடைய மந்திரி, சீனியர் மந்திரிகள் எல்லாமே mgr பக்கம் இருக்காங்க.
ஆனா சார், இப்போ Jayalalithaa அவர்கள் வந்து mgr அவர்களுடைய குருவா இருந்தா கூட தனக்கு எதிராக இருக்க போறாங்கன்றது MGR-க்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கா?
இல்லை, முன்னாடியே தெரியும்னா அவர் ஆட்சி கட்சியில் சேர்ந்த புதுசில் அதெல்லாம் வந்து Jayalalithaa காட்ட முடியாது இல்லையா? காட்டினா உடனே தூக்கி எறிஞ்சிடுவார் mgr. அதெல்லாம் வந்து பெரிய கில்லாடி தானே அவர். Jayalalithaa வுக்கு என்னென்னா, Jayalalithaa mgr வந்து தன்னோட நடித்த சினிமா கதாநாயகன்.
அப்போது சினிமாவில் நடிக்கும்போது Jayalalithaa வந்து MGR இடம் என்ன பாடுபட்டிருப்பார் அப்படின்றது தெரிஞ்ச விஷயந்தானே. அப்போ அந்த சினிமா கதாநாயகனாக நம்ம எப்படி கைப்பிடிக்குள்ளே கொண்டு வராதுன்றது Jayalalithaa வினுடைய ஆரம்ப காலத்துக்குள்ளே அந்த மனசுக்குள்ளே தோணி, அதற்கு பிறகு படிப்படியாக கட்சிக்குள்ளே வந்து ஜூனியர் மந்திரிகள், அப்போது இருந்த ஜூனியர் மந்திரிகள் படிப்படியாக Jayalalithaa வினுடைய ஆதரவு வலைக்குள்ளே அப்படியே வர்றாங்க. அவரும் வந்து mgr வந்து சரி நான் அவருக்கு ஒரு மக்கள் சக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் பார்க்கும்போது Jayalalithaa பற்றி வரல. அப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆக்குறாரு. அங்கே டெல்லியில் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கணுன்னா டெல்லிக்கு வந்து அங்கே போய் அந்த பார்லிமெண்ட் நடைமுறைகள் இதெல்லாம் இருக்காங்க. அதற்கு முன்னால் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்த வந்து அண்ணன் வலம்புரி ஜான் ஒருத்தர் மிகப்பெரிய சிந்தனையாளர், அறிவாளி, எழுத்தாளர். அவரை வந்து Jayalalithaa வுக்கு துணையாக வந்து கைடு பண்ணுறதுக்கு, துணையாக இல்லை
இல்லை, இப்போ அவங்கள வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்குனதுக்கான காரணம் வந்து சரி ஸ்டேட்ல வந்து நம்ம இது நம்மளோட லாபி உருவாக்க கூடாதுன்றதுக்காக ராஜ்யசபா காமிச்சாரா?
அப்படி இல்லை. அப்போ அவருக்கு வந்து MGR உக்கு வந்து டெல்லியில் தொடர்பு கொள்றதுக்காக ஒரு கிளாமரான ஒரு முகம் தேவைப்பட்டது.
அதுவும் Jayalalithaa வுக்கும் இங்கிலீஷ் தெரியுன்றதுனால அது வச்சுக்கலாம்,
ஆங்கிலம் தெரியும். சார் இப்போ ராஜ்யசபா எம்பி அப்படின்னால இப்போ போகிறவங்க ஆங்கிலம் பேசக்கூடிய தகுதி இருக்குது. Jayalalithaa வுக்கு ஆங்கிலம் பேசுகிறது தான் தகுதி இல்லை அப்படிலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆங்கிலம் யாரும் பேசலாம், நீங்கள் கான்வென்ட்டில் படித்ததுனால தான் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு தகுதி கிடையாது. அரசியல் ரீதியான்னு பார்க்கும்போது நீங்கள் டெல்லியில் வந்து சில தொடர்புகளை ஏற்படுத்துறதுக்கு ஒரு கவர்ச்சிகரமான முகம் தேவை.
ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் மாதிரி வேணும்,
ஆமாம், அப்போ அந்த கவர்ச்சிகரமான முகம் யாருன்னு அப்போ அதிமுகவில் கிடையாது. அதனால் Jayalalithaa வை உள்ளே பூத்துறாரு, டெல்லிக்கு அனுப்புகிறாரு. அந்த டெல்லி தொடர்புகள் மூலம் அவருக்கு பல காரியங்கள் நடந்திருக்கலாம். Jayalalithaa வும் அதனால் பலன் பெற்றிருக்கலாம். அது நடந்திருக்கக்கூடிய விஷயந்தான், அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. அரசியல் எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ போகும்போது அப்படி எம்பி ஆன பிறகு மேலும் மேலும் Jayalalithaa வுக்கு உரிய இடம் வந்து உறுதியாகிட்டே வருது.
அதிகார போதை வந்துடுது.
அப்போ சீனியர் மோஸ்ட் ஆரம்பி மாதிரி ஆட்கள், சரிங்களா. அப்போ கட்சியில் வர பொதுச்செயலர், அப்போ பொதுச்செயலர் இருந்த ராகவானந்தம், இந்த மாதிரி கே கிருஷ்ணசாமி, இந்த மாதிரி ஆட்கள் வந்து Jayalalithaa வினுடைய வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் ஜெர்க்காகிறாங்க.
ஆனால் இன்னொரு கேள்வி இருக்கு சார். இப்போ mgr அவர்கள் தான் வந்து Jayalalithaa வை கொண்டுட்டு வந்தாருன்னும் போது எந்த தருணத்துல வந்து mgr அவர்கள் ஓகே இவங்க வந்து நம்ம மேலே வர்றாங்க, நம்மளுக்கே வந்து மிகப்பெரிய தொல்லை ஆவாங்கன்னு எந்த தருணத்துல அவர் நினைச்சாரு?
அது எப்போ இருந்தான்னா அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இங்கே சென்னையில் இருக்கிற அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டார். அப்புறம் மேல் சிகிச்சைக்காக வந்து அமெரிக்கா போனார். புருக்லின் நகரத்தில் ஒரு மருத்துவமனையில் அட்மிஷன் ஆனார். அதற்கு முன்னாலேயே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னென்னா, அதற்கு முன்னாலேயே அவர் ஆட்சியில் இருக்கும்போது Jayalalithaa வினுடைய ஒரே நோக்கம், லட்சியம், வெறி அப்படின்னு கூட சொல்லலாம், mgr கையால் வந்து தாலி கட்ட வச்சிடணும்.
ஓ, Jayalalithaa வுக்கும் அந்த எண்ணம் இருந்தது.
ஆமாம், அது வந்து ஏன்னா ஜானகி, அந்த அம்மா ஜானகி அம்மா இருக்காங்க. mgr கையால் தாலி கட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடச்சிடும், ஒரு அங்கீகாரம் கிடச்சிடும். அதற்கு பிறகு நம்மளை வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, MGRஏ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தில் தான் Jayalalithaa பல கட்டமாக முயற்சி பண்ணி அந்த முயற்சியை பூரா mgr முறியடிச்சிருக்கார். ஏன்னா அதெல்லாம் வந்து இப்போ நமக்கு எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியுன்றது உங்களுக்கு சந்தேகம் வரணும், சந்தேகம் வரலாம், வரணும்.
அது எப்படின்னா, ஐயா சோலை வந்து சொன்னது தான். அவர் வந்து MGR ஓட உதவியாளர் இருந்தான்னு சொன்னேன் இல்லையா? அதற்கு பிறகு mgr மரணத்திற்கு பிறகு Jayalalithaa வோட கொஞ்ச நாளைக்கு MGRஐ நியமித்ததுனால Jayalalithaa வும் நியமித்து மேடை பேச்சுகள் எழுதி கொடுத்து இருந்தார். அது sasikala வினுடைய டாமினேஷன் வந்து போயஸ் கார்டன்லேயும் கட்சியிலையும் அதிகமானதுனால Jayalalithaa ஒரு சோலையால் வந்து அதுக்கு மேலே அங்கே தாக்கு பிடிக்க முடியலை. அவர் அங்கேருந்து அந்த முகாமிலேருந்து வெளியேறிடுறார். வெளியேறிட்டு அவர் பத்திரிகைகளில் எல்லா முன்னணி பத்திரிகைகள்லாம் அரசியல் கட்டுரைகள், விமர்சக கட்டுரை எல்லாமே எழுத ஆரம்பிக்கிறாரு. எல்லா முன்னணி பத்திரிகைகள். சோலையை வந்து ஐயா சோலையை தெரியாத ஆட்கள் யாருமே இருக்க முடியாது அந்த காலத்து பத்திரிகையாளர்களுக்கு. அதன் அடிப்படையில் எல்லா முன்னணி பத்திரிகை போது 2009க்கு பிற்பகுதியில் கடைசியில் வந்து நக்கீரனில் வந்து அரசியல் கட்டுரை எழுத ஆரம்பிக்கிறார். அப்போது நக்கீரனில் வந்து எனக்கு என்ன பணி அப்படின்னா, உதவி ஆசிரியர் அந்த வேலைகள் உண்டு. இப்போ நக்கீரனில் பொதுவாக கட்டுரையாளர்கள், மற்ற கார்ட்டூனிஸ்டுகள், ஓவியர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் வந்து மாதந்தோறும் ஆன அந்த ரெமுனரேஷன் சன்மானத்தொகைம்பாங்க. இது எல்லாமே கவனித்து அனுப்ப வேண்டிய வேலை வந்து என்னுடைய வேலையாக வந்து அவர் அண்ணன் கோபாலண்ணன் வந்து எனக்கு கொடுத்துருந்தார். அதன் அடிப்படையில் மாதந்தோறும் யார் ஆர்டிஸ்ட்டுக்கு எவ்வளோ என்னன்னு அவர் கையெழுத்து வாங்குவோம், அவங்க செக்கு கொடுப்பாங்க, அவங்க முகவரிக்கு தொடர்பு கொள்வது, எழுத்தாளர்களை தொடர்பு கொண்டு கட்டுரையை வர வைக்க அதுக்குரிய பணிகளை நான் செஞ்சுக்கிட்டேன். அதன் அடிப்படையில் 2010 9 பிற்பகுதி 10 வந்து ஐயா சோலை வந்து கட்டுரை எழுதுறார். எழுதுறதுக்கு கமிட் ஆகிட்டார். முதல் கட்டுரை வெளியாகிடுச்சு. அவர் அண்ணன் கோபாலண்ணன், அவரும் நேரடியாக காமராஜ், அப்போ இருந்த இணையாசிரியர் காமராஜ் அவர்கள், இவங்கெல்லாம் பேசி அவங்க கட்டுரை கமிட் ஆகிட்டு முதல் கட்டுரை வெளியே வந்துருச்சு. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவரை ஃபாலோ பண்ணணும். ஒரு கட்டுரை ஒரு அவங்க ஆசிரியர் அவங்க வந்து இப்போ தொடர்ந்து பண்ண முடியாது இல்லையா? அப்போ அந்த பணிக்கு என்னை நியமிக்கிறார் அண்ணா. அவங்க ஐயா நம்பரை கொடுத்துட்றாரு. இனிமேல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கட்டுரை எப்போ வரும் என்னன்னு கேட்டு அப்போ கொரியரில் வந்து கட்டுரையில் அனுப்புவார். அவர் இப்போ பெருங்களத்தூரில் இருந்தார். கையால் தான் எழுதுவார். அப்போ எப்பயுமே அவர் கையால் தான் எழுதுவார் கடைசி வரைக்கும். அப்போது பெருங்களத்தூரில் அந்த கொரியரில் அனுப்புவார். நம்ம அது வரும். சில கட்டுரைகள் வந்து தாமதமாகிடுச்சு, இல்லை அவசர கட்டுரைகள்னால் நான் போய் பெருங்களத்தூர் போய் வண்டியில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி இருக்கும்போது என்னென்னா, வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இல்லை 2 வாரத்துக்கு ஒருக்கா என்ன பண்ணுவார்னா, ஆங்கில பத்திரிகைகள் வந்து அப்போ பெருங்களத்தூர் பகுதியில் கிடைக்காது. இந்த Sunday, India Today, Front Line அந்த மாதிரி பத்திரிகைகள் வந்து அந்த கிடைக்காதனால ஒரு ஞாயிறு இல்லை ஒரு 2 ஞாயிறுக்கு ஒருக்கா வந்து ஐயா அதை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுவார். அப்போ அது தொடர்ச்சியாக அவரோட கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக பழகுற வாய்ப்பு கிடைத்தது. அப்போ சில விஷயங்கள் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ நான் Jayalalithaa வை பற்றி கேட்டேன். எப்படி Jayalalithaa வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து mgr வந்து நம்பி கட்சியை வந்து ஒப்படைச்சி அவர் போய் சேர்ந்துட்டாரா அப்படிங்கும்போது அவர் Jayalalithaa வுடைய அந்த சைக்கோத்தனம், அந்த தாலி கட்டியே தீர வேண்டுன்ற வெறி, இதெல்லாம் பல இதில் சம்பவங்களோடையும் ஆதாரத்தோடையும் என்கிட்ட பேசியிருக்கார். பேசினார், நம்ம சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டார். அப்போது ஒரு அதே நக்கீரனில் இருந்த ஒரு இன்னொரு நெருக்கமான நண்பர் தான். அவர் MGR உடைய அதிதீவிர விசுவாசி, அதிமுக மேலே மிகப்பெரிய பட்டாளர். அவருக்கு என்னென்னா Jayalalithaa வந்து துரோகம் பண்ணியிருக்காரு, mgr மேலே ரொம்ப விசுவாசமாக இருந்திருக்கான் அப்படின்னு அவர் ஒரு நம்பிக்கையில் இருந்தார் அந்த நண்பர். இப்போ இருக்கார், அங்கே தான் இருக்கார். அவருக்கு ஒரு டவுட்டு, சரி சோலைட்ட வந்து கேட்டு பார்த்துருவான் அப்படின்னு என்கிட்ட ஒரு நாள் பேசும்போது அவன் நான் சரி என்கிட்ட கேட்குறாரு, எப்பா சோலையை பார்க்கணும், ஒரு ரெண்டு மூணு நாள் போவோம் அப்படின்னு. சரி வாப்பா போவோம் அப்படின்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி போகிறோம். அவர் வீட்டுக்கு போனால் முதல்ல ஃபோன் பண்ணுறேன், வாங்க அப்படின்னு. அவரும் திண்டுக்கல் பகுதியை சேர்ந்தவர் தான், இதுதான் என்னோடய நண்பர். இப்போ ஐயா சோலையும் திண்டுக்கல் பகுதி, இவர் வந்து திண்டுக்கல் பகுதி தான், விளாம்பட்டி. அப்போ இவர் பல விஷயங்களை பேசிகிட்டே வர்றாரு. அப்போ இது மாதிரி கேட்குறாரு, இந்த மாதிரி Jayalalithaa வந்து MGR உக்கு விசுவாசமாக இருந்துச்சா? 200% துரோக சிந்தனையோடைய கடைசி வரைக்கும் இருந்துச்சு.